பரிசுத்தத்துக்காக நம்ம என்ன செய்றோம்? அழைக்கப்பட்டிருக்கிறோம். அப்ப பரிசுத்தம்னு சொல்லி சொன்னா, பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை என்ன செய்ய முடியாது, தரிசிக்கவே முடியாது. முக்கியமான ஒரு காரியம், பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது. பரிசுத்தமாக இருந்தால் சொன்னா, இன்னைக்கு எவ்வளவோ சுவிசேஷ ஊழியங்கள்லாம் நடக்குது. அப்படி இருக்கும் பொழுது நம்ம பரிசுத்தமா இல்லை, அந்த ஊழியங்கள்லாம் நடந்தும் இன்னைக்கு இந்தியா முழுவதும் ஜனங்கள் ரட்சிக்கப்படவில்லை, ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளவில்லை, ஆண்டவரை கண்டுகொள்ளவில்லைன்னு சொன்னா காரணம் நாங்கிற பெருமை, பரிசுத்தம் இல்லாத ஒரு தன்மை தான் காரணமாக என்ன செய்யுது இருக்குது. அப்படி இருக்கும்போது நாம பரிசுத்தத்துக்காக, பரிசுத்தமாக வாழ்வதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம். அது ரொம்ப முக்கியமான காரியம். ஏதோ கூட்டங்களுக்கு வர்றோம் போறோம் நல்லதுதான். அந்த கூட்டங்களில் இருக்கும்போது மட்டும் நல்ல ஆவிக்குள்ளான ஒரு பலனை நம்ம பெற்றுக்கொள்கிறோம். ஆனா வெளியே போன பிறகு அதெல்லாம் அப்படி என்ன செய்யுது, இந்த பேட்டரி டவுன் ஆன மாதிரி ஆயிருது. அப்படி என்ன செய்யக்கூடாது, இருக்கவே கூடாது. எப்போதும் நம்ம என்ன செய்யணும், பரிசுத்தத்துக்காக நம்ம என்ன செய்யணும், அழைக்கப்பட்டவர்களாக நம்ம என்ன செய்யணும், இருக்கணும். அப்படி இருக்கும்போது இந்த உலகத்துல யாருக்கு மற்றவங்கெல்லாம் சொல்லுவாங்க, மற்ற ஒரு மதத்துல உள்ள ஒரு சகோதரியோட நான் பேசிட்டு இருக்கும்போது அவங்க சொன்னாங்க, இந்த மதம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னு சொன்னா நம்ம எப்படி வேணும்னாலும் என்ன செய்யலாம், வாழலாம். நம்ம இஷ்டப்படி நம்ம என்ன செய்யலாம், எங்கே வேணாலும் போகலாம், சினிமா பார்க்கலாம், நம்ம டான்ஸ் ஆடலாம், கூத்து பார்க்கலாம், என்ன பண்ணலாம், அது மாதிரி நல்ல பொய் வேணாலும் சொல்லிக்கலாம், களவும் சொல்லிக்கலாம், என்ன அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஒரு நாள் சொன்னேன், ஏன் அப்படி சொல்றீங்க, அப்போ என்னதான் பிரயோஜனம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, எங்களுக்கு அப்படிதான் சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட ஒரு அவங்க வணங்கக்கூடிய ஒரு தெய்வத்தின் பேரை சொல்லி சொன்னாங்க. இது சொல்லும்போது எனக்கு ஒரு ஞாபகம் வருது. வேதநாயக சாஸ்திரியார் உங்களுக்கு எல்லாம் தெரியும் அப்படிதானே? அவர் தடவை ஒரு கதை சொன்னார். அப்போ வேதநாயக சாஸ்திரியார் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போக வேண்டியது இருந்ததாம். அப்போ உடனே அவர் ஒரு அந்த பழைய காலம் ஒரு மாட்டு வண்டியில போனாராம். போன சமயத்துல அவன்கிட்ட அந்த வண்டியை ஓட்டுறவன்கிட்ட பேசிக்கிட்டே போனாராம். போன சமயத்துல அவர் கேட்டாராம், என்னப்பா என்ன வேலை செய்கிறா, இதுல உனக்கு வீட்டுக்கு வருமானம் போதுதானா இருக்குதா அந்த குதிரை வண்டி ஓட்டுறதுனால அப்படின்னு சொல்லி கேட்டது. எங்க சாமி அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எப்பமோ கிடைக்குது, ஏதோ கஞ்ச கூட காய்ச்சிட்டு கிடக்குறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். சரிப்பா அது சரி, உனக்கு எத்தனை பொண்டாட்டி அப்படின்னு கேட்டான். அங்கே உனக்கு எத்தனை பிள்ளைகள்லாம் இருக்காங்க? ஆமாம் 2 பொண்டாட்டி அப்படின்னு சொன்னாராம். எனக்கு என்னப்பா உனக்கு ஏற்கனவே கஞ்சி காய்ச்சி குடிக்கேன்னு சொல்கிறா, குழம்பு வச்சு சாப்பிடல, 2 பொண்டாட்டி எங்கள் சாமி எல்லாமே கட்டியிருக்கு அப்படின்னு நாங்கள் கட்டினாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பாருங்க, ஆகையினால அவங்களுக்குள்ள ஒரு கட்டுப்பாடே கிடையாது. நம்மளே அப்படி கட்டுற ஆட்கள் இருக்காங்க, சைடில் வச்சுக்கிறாங்கன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் அப்படி கிடையவே கிடையாது. மனம் போல பார்க்கலாம் நம்ம என்ன செய்ய முடியாது, போகவே முடியாது, கூடாது.
போக கூடாது. மனசு அப்படி, மனம் ஒரு குரங்கு, அப்படி செய்யலாமா இப்படி செய்யலாமா, அவங்க செய்கிறாங்க இப்படி செய்கிறாங்க நம்மளும் செய்தலாம் அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள்லாம் வரக்கூடியதாக என்ன செய்யும் இருக்கும். அதெல்லாம் புறந்தள்ளி விட்டணும். அதெல்லாம் என்ன செய்யணும்? புற கேட்டுக்கு போகிற வழி எப்படி தான் இருக்கும்? விசாலமாக தான் என்ன செய்யும், விரிவும் விசாலமாக தான் என்ன செய்யும் இருக்கும். ஆகையினால நாம பரிசுத்தத்தை காக்கணும்னு சொன்னால் முதல்ல நம்முடைய மனதை என்ன செய்யணும்? கட்டுப்படுத்தணும், கட்டுப்படுத்தணும், வாயை கட்டுப்படுத்தணும். அப்படிதானே? பேச்சு சொற்களின் மீதிகள் பாவம் இல்லாமல் போகாது. நம்ம எவ்வளோ தூரம் கடந்து சண்டை போடுறோம். வீட்டுக்குள்ள சண்டை பரவாயில்ல, இப்போ தெருவில் சண்டை, தெருவிலலாம் சண்டை போடுறாங்கன்னு நம்ம என்ன செய்கிறோம்? கேள்விப்படுறோம். நாங்கள் இருக்கிற பக்கத்துலலாம் தெரு சண்டையே கிடையாது. எனக்கு ரொம்ப ஆசை. இவ்வளோத்துக்கும் அநேகமாக எல்லாருமே பிரமேத்தாள்கள் தான் இருக்காங்க. நாங்கள் ஒரு சிலர் ஒருத்தர் ஒருத்தர் வீடு அப்படி இப்படி இருக்குது. ஒரு நாளும் தெருவில் யாரும் நின்று சண்டை போடுறதே கிடையாது. பாருங்க, ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அன்றைக்கி ஒருத்தர் பக்கத்து வீட்டில் ஒரு நிலம் கிடக்குது, அது கேட்குறதுக்கு வந்தாங்க. வந்துட்டு இந்த ஏரியா எப்படிம்மா அப்படின்னு. நல்ல சமாதானமாக இருக்கும், எல்லாரும் நல்லா ஒற்றுமையாக நல்லா இருப்பாங்க, நல்லா அன்பாக பேசுவாங்கன்னு நான் என்ன சரின்னு சொன்னேன். நம்ம ஏரியாவே அப்படி இப்படி யாராவது சர்டிஃபிகேட் கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியுமா? நம்ம சண்டையே போட மாட்டாங்க, இங்கே சண்டையே கிடையாது, ரொம்ப சமாதானமாக இருக்கும்னு சொல்ல முடியுமா? கிடையவே கிடையாது. இவ்வளோத்துக்கும் கிறிஸ்தவங்க தான் ஒற்றுமையாக வாழ்கிறோம், ஒரே இடத்துல கும்பலாக வாழ்கிறோம். அப்படி சொல்லவே முடியாது. நாவை அடக்க முடியல, நாவை என்ன செய்ய முடியல? அடக்க முடியல. ஒன்று சொல்ல நம்ம 9 சொல்லணும், டபுள் பண்ணி என்ன செய்யுது? வந்துடுது. உள்ளேருந்து அப்படி பொங்கி என்ன செய்யுது? வந்துடுது. அப்போது நம்முடைய நாவை நம்ம முதல்ல என்ன செய்யணும்? பரிசுத்தமாக இருக்குன்னு சொல்லி என்ன செய்யும்? நாவும் நெருப்பு தான். நாவு என்னது? நெருப்பு தான். நாவால் சுட்டாச்சுன்னு சொன்னால் பிறகு அப்படி காலகாலமாக அதில் வடுவாக என்ன செய்யும்? கிடக்கும். பாருங்க, எனக்கு இதில் ஒரு வடு ஒன்று உண்டு. இப்போ கொஞ்சம் காஞ்சிட்டு ரொம்ப வருஷம் ஆயிட்டு. எலெக்ஷன் வேலைக்கு போகும்போது கடைசியில் அந்த பெட்டியெல்லாம் சீல் வைப்போம், அரைக்கு வச்சு சீல் வைப்போம். அப்படி வைக்கும்போது அந்த சீலை கொளுத்தி விடும்போது அந்த பெட்டியில் விடுற போல் என் விரல இதில் என்ன செய்துட்டு பட்டுச்சு. ரொம்ப நாள் அதில் ஒரு இது இப்பவும் லேசாயிருக்கு. ஆகையினால அது என்ன செய்யும்? அப்படி மாறாத வடுவாக என்ன செய்திரும்? விழுந்துடும். அப்போ பரிசுத்தம் இல்லாமல், பரிசுத்தத்துக்காக தான் ஆண்டவர் என்ன செய்யிருக்காரு? அழைச்சிருக்காரு. யாராவது பார்த்தாச்சுன்னா ஆண்டவர் அவங்க சொல்லணும், இது யாரு? ஆண்டவருடைய பிள்ளைகள், இது வந்து கிறிஸ்தவங்க, பொய் சொல்ல மாட்டாங்க, களவு செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம இந்த மற்றவங்க நம்மளை பார்த்து சொல்லணும். சொல்லக்கூடிய அளவில் நம்ம என்ன செய்யணும்? நடக்கணும்.